பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது கன்னி ராசி. கன்னி காலபுருஷனுக்கு ஆறு, காலபுருஷனுக்கு ருணம் ரோக சத்ருஸ்தானம். அப்போ கன்னி ராசிக்கு இப்போ எப்போ இருக்குது? உங்கள் ஜனஜாதத்தை எடுத்துக்கங்க. குரு பலம் மிக அவசியம். உங்கள் ராசிக்கு குரு ஒம்போதில் இருக்கார். உங்கள் ராசிக்கு குரு வந்து மிக அற்புதமாக இருக்கார். ஒம்போதில் இருக்கார், பாக்கியத்தில் இருக்கார். உங்களை அஞ்சாம் பார்வை பார்க்குறார். அப்போ அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம், கலைகள், படிப்பு, அறிவு, ஆற்றல், பேராற்றல், தொழிலில் தொழிலில் உறுதி, தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு, வெளி வாழ்க்கை, வெளி மாநிலம், என்ன வேணும்? இதை விட நீ என்ன வேணும் உங்களுக்கு? இதை விட என்ன வேணும்? எல்லா மாற்று சக்தியிலும் கொடுக்கக்கூடியது இந்த கன்னி ராசிக்கு. ஆனால் தயவு செய்து உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கங்க. உங்களுடைய ஜாதகத்தில் தசாபத்தியை பார்த்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக கன்னி ராசிக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தி வெரி வெல் பயங்கரமாக இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுடைய கன்னி ராசிக்குரிய அந்த பிளானட்டு பூரா உங்களுக்கு ரிலேட்டடாக அமைஞ்சிருச்சுன்னா, உங்கள் தசாபத்தி நல்லா வந்துருச்சுன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். எது வரக்கூடாது? ராகு திசையில் செவ்வாய் புத்தி வரக்கூடாது, ராகு திசையில் சந்திர புத்தி வரக்கூடாது. எந்த லக்கணமாக இருந்தாலும் கன்னி ராசிக்கு ராகு திசையில் சந்திர புத்தி வந்துடக்கூடாது. பாம்பு, கரும்பாம்பு, கேதுல சந்திரன் செம்பாம்பு, சனி சந்திரன் மண்ணுளி பாம்பு. பார்த்தீங்களா? இருந்துக்கிட்டே உள்ள இருந்துக்கிட்டே ஊட்டி எடுக்கணும்னு சொல்கிறோம்ல, அதுதான் மண்ணுளி பாம்பு, சனீஸ்வரன். அதனால கன்னிராசி நேயர்கள் மிக கவனமாக இருக்கணும். எதில்? தசாபத்தி. தசாபத்தி மற்றும் வாழ்க்கையில் நல்லா வந்துருச்சு, கவலையே விடுங்க, கவலையே படாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ். வெளிநாடு, வெளிமாநிலம், உள்நாடு எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு மிக சிறப்பாக அமையும் கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ என்ன செய்யணும்? கன்னிராசி நேயர்கள் என்ன செய்யணும்? எங் அதாவது சரபேஸ்வரர் வழிபாடு.
சரபேஸ்வரர் வழிபாடு, அகோர வீரபத்திரர், இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. அதாவது மனிதனுடைய உடம்பும் மிருக தலையின் விலங்குதனுடைய தலை இருக்கு பார்த்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர் இருக்கார், உதாரணத்துக்கு பிள்ளையார் இருக்கார், சரபேஸ்வரர் இருக்கார், லட்சுமி நரசிம்மர் இருக்கார், நரசிம்மன் தலை இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடும்போது கன்னி ராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் மனம் சஞ்சலமாக யாருக்கு இருந்தாலும் சரி, மனப்பித்தம் யாருக்கு இருந்தாலும் சரி, மனப்பேய் அப்படி சொல்கிற பார்த்தீங்களா? மனப்பேய்ன்னு என்ன? மென்டல். எலுமிச்சை மலை மாலை வாங்கி போடுங்க, தயவு செய்து மறந்துடாதீங்க. அதாவது ராகு காலத்தை விட யமகண்டத்தில் பிள்ளையாருக்கு எலுமிச்சை மலை மாலை வாங்கி போடுங்க. எலுமிச்சை மலை ஐம்பத்தோரு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு விலை ஜாஸ்தி, ஐம்பத்தி நாலு வாங்கி போடுங்க. ஒரு இருபத்தொன்று, ஒரு இருபத்தி ஏழு, இருபத்தொன்று, இருபத்தேழு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி நாலு, இப்படி எலுமிச்சை மலை மாலையாக கொறுத்து போட்டு நல்ல சங்கல்பம் பண்ணிக்கிட்டா மனதனுடைய கலக்கம் நீங்கும், மனபயம் கம்ப்ளீட்டாக போயிடும், மனபயம் கம்ப்ளீட்டாக போயிடும். நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.